வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த தமிழ் திரைப்படமாக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கான உறுதியான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என பாமக வலியுறுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். குறைந்த செலவிலான இந்த ராக்கெட் விண்வெளி ஆய்வுப் பணிகளில் முக்கிய பங்கு வகிப்பதோடு தனியார் தொழில் துறையினரையும் ஊக்குவிக்கும் என்று அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரோவின் சாதனையின் குறிப்பிடத்தக்க மைல்கல் இது என்றும் இதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அதில் கூறியுள்ளார். முன்னதாக இன்று காலை ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவன் விண்வெளி மையத்திலிருந்து இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு உட்பட மூன்று சிறிய ரக செயற்கைக்கோள்களும் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத், ஆளில்லா ககன்யான் விண்கலம் சோதனை வரும் டிசம்பரில் நடைபெறும் என தெரிவித்தார்.
ஃபைனல் ஹார்ட்வேர் எல்லாம் வந்தாச்சு. இந்த இன்டகிரேஷன் நடக்கிறது. ஸ்ரீஹரிகோட்டாயில் ராக்கெட் ஃபுல் அசம்பிளி இங்கே வந்தாச்சு. ஃபைனல் அசம்பிளி டெஸ்டிங் இங்கே நடந்திருக்கு. இந்த க்ரூ மாடியூல் அசம்பிளி இந்த சென்டர்ஸில் நடந்திருக்கு. இந்த டிசம்பரில் மேன் லான்ச் நடத்துறதுக்கு தயார் பண்ணிருக்கு. ரேடியேஷன் மானிட்டர் தான். அல்ட்ரா வயலட் காமா ரேடியேஷனுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்கு சிலிக்கான் கார்பைட் பேஸ் சென்சர் தான். அந்த சென்சரை உபயோகிச்சு இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் அந்த ஒன் இயரில் ஸ்பேஸில் நடக்கும். இந்த டேட்டா எல்லாம் இங்கே வந்துட்டு அதை ஸ்டடி பண்ணிட்டு எந்தெல்லாம் கரெக்ஷன் நடக்கணும் டிசிஷன் எடுத்துடும்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் விண்வெளி ஏவுதளம் இரண்டு ஆண்டுகளில் நிறைவடையும் என்றும் திரு சோம்நாத் குறிப்பிட்டார்.
குலசேகரப்பட்டினம் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மந்தில் தொடங்கியாச்சு. டூ இயர்ஸ் எடுத்துடும் அது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன லான்ச் எல்லாம் நடக்க முடியும். For final S S L V class rocket இதை லான்ச் பண்ணுறதுக்கு டூ இயர்ஸ் எடுத்துடும்.
ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், ஹரியானா மாநிலத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாகவும், ஜம்மு காஷ்மீருக்கு அடுத்த மாதம் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாகவும் வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் நான்காம் தேதி நடைபெறும் என்றும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட சட்டப்பேரவைக்கு எண்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். அங்கு பதினோராயிரத்து எண்ணூறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஹரியானாவை பொறுத்தவரை இரண்டு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளதாகவும் இருபதாயிரம் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட இருப்பதாகவும் திரு ராஜீவ்குமார் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. காந்தாரா படத்தில் நடித்த கன்னட நடிகர் ரிஷப் ஷெட்டி சிறந்த நடிகருக்கான விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்த நித்யா மேனன், கட்ச் எக்ஸ்பிரஸ் குஜராத்தி படத்தில் நடித்த மானசி பரேக் ஆகியோர் சிறந்த நடிகைக்கான விருதை பகிர்ந்து கொள்கிறார்கள். சிறந்த தமிழ் திரைப்படமாக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதே படத்திற்கு பின்னணி இசைக்காக ஏ ஆர் ரகுமானும், ஒளிப்பதிவுக்காக ரவிவர்மாவும், ஒலி அமைப்பாளருக்காக ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தியும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழக அரசின் சாதனைகளை மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு திமுகவினருக்கு உள்ளதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் இன்று கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், ஒவ்வொரு வீட்டிலும் யாராவது ஒருவர் பயனடையக்கூடிய திட்டங்களை தமது அரசு நிறைவேற்றியிருப்பதாக கூறினார். முன்னதாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடவுள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட மூன்று தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் இதுவரை இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில கூட்டுறவு மற்றும் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ஜே ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அரங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு ரேஷன் கடைகள், கூட்டுறவு தானிய சேமிப்பு கிடங்குகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
கூட்டுறவு மூலமா இருபத்தாறு வகையான கடன்கள் கொடுக்குறோங்க. மாநில அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான இலக்கு ஒரு லட்சம் கோடி கடன் கொடுக்கணுங்கிற இலக்கோட நம்ம செயல்பட்டு வருகிறோம். இந்த ஆண்டு இது வரைக்குங்க ஒரு லட்சம் இலக்கில் நம்ம இருபத்தி மூணு புள்ளி நாலு நாலு லட்சம் நபர்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தாறு கோடி கடன் கொடுத்துருக்கோம். இதில் பல்வகையான கடன் இருக்குங்க. வீட்டு கடன் இருக்குது, டாட்கோ கடன் இருக்குது, டாப்சிட்கோ கடன் இருக்குது. ஒரு இருபத்தாறு வகையான பேட்டர்னில் வரும். கல்வி கடன் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்குங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கான உறுதியான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என பாமக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்ட கடந்த எட்டு ஆண்டுகளில் இத்தேர்வில் தோல்வியடையும் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்கள் தொடர்வதாக கூறியுள்ளார். நீட் தேர்வின் நோக்கம் நிறைவேறாத நிலையில் அதனை ரத்து செய்ய மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ள திரு அன்புமணி ராமதாஸ், தமிழகத்திற்கு மட்டுமாவது விலக்கு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார்.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழா இன்று தொடங்கியுள்ளது. தமிழக தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மழையின் அளவு அதிகரித்து காணப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து அருவிகளிலும் சீரான நீர்வரத்தால் இன்று சாரல் திருவிழா கோலாகலமாக துவங்கியது. இந்த விழாவானது வரும் திங்கட்கிழமை வரை நான்கு நாட்கள் நடைபெறும். சுற்றுலாத்துறையின் சார்பாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. நாளை ஐந்தருவி செல்லும் சாலையான வெண்ணமடை குளத்தில் படகு போட்டியும் அதேபோல நாய்கள் கண்காட்சியும் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆனல்கண் போட்டியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. விழா ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்து வருகின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நயம்பாடி கிராமத்தில் உள்ள கங்கை அம்மன் ரேணுகாம்பாள் கோவில் கும்பாபிஷேக விழாவில் மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நாகை இலங்கை காங்கேசன்துறை இடையேயான பயணியர் கப்பல் சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. திருவாரூர் வருவாய் கோட்ட அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என கோட்ட அலுவலர் திருமதி சௌமியா தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பள்ளி கல்லூரிகளுக்கு அருகே போதைப் பொருட்கள் விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சிவபிரசாத் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று செவிலிமேடு நலவாழ்வு மையம் மற்றும் பல்லவன் நகர் நியாய விலைக் கடையினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கும் வாகனங்களின் அகில இந்திய அளவிலான கண்காட்சி இன்று தொடங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியில் நடைபெறும் ரயில்வே மேம்பாலப் பணிகள் விரைவில் நிறைவடையும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மத்திய அரசின் ஒலிம்பிக் பயிற்சி திட்டத்தின் கீழ் பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஐம்பது வீரர்கள் பங்கேற்க இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டிகள் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் நாற்பத்தி ஏழு தடகள வீரர்கள் உட்பட மொத்தம் எண்பத்தி நான்கு பேர் பங்கேற்கின்றனர். இந்திய வீரர்களை பாராலிம்பிக் போட்டிக்கு அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, மத்திய அரசு அளித்த பயிற்சியின் காரணமாக ஐம்பது பேர் பயனடைந்து தற்போது இந்த போட்டியில் பங்கேற்க இருப்பதாக தெரிவித்தார். விளையாட்டுச் செய்தி. இந்திய ஏ மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா ஏ மகளிர் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியாவின் மேக்கேயில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய ஏ அணி நாற்பத்தி எட்டு ஓவரில் இருநூற்றி பதினெட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
இருநூற்றி பத்தொன்பது எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஆஸ்திரேலிய ஏ அணி நாற்பது புள்ளி இரண்டு ஓவரில் இரண்டு விக்கெட்டை மட்டுமே இழந்து இருநூற்றி இருபத்தி ஓரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இ ஓ எஸ் பூஜ்ஜியம் எட்டு வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த தமிழ் திரைப்படமாக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கான உறுதியான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என பாமக வலியுறுத்தியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.